என் அன்பான பிள்ளையே, நான் உன் குடும்பத்தை நேசிக்கிற தேவன். உன் வீட்டில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் என் கண்கள் பார்த்துள்ளன. உன் இல்லத்தில் சண்டையும் துக்கமும் இருந்ததை நான் கண்டேன். உன் பிள்ளைகள் கண்ணீருடன் உறங்கிய இரவுகளையும் நான் கண்டேன். உன் வாழ்க்கையில் அமைதியை பறித்த குரல்களையும் உன் இல்லத்தில் மகிழ்ச்சியை தடுக்கும் சூழ்நிலைகளையும் நான் அறிவேன். ஆனால் இன்று உனக்குச் சொல்கிறேன், உன் குடும்பத்துக்கு புதிய ஆசீர்வாதம் வரும். உன் இல்லத்தில் அமைதி மலரும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் தம்பதிய வாழ்க்கை மகிழ்ச்சியோடு நிறையும். உன் வீட்டின் சுவர்கள் கண்ணீரால் அல்ல, சந்தோஷ சிரிப்பால் நிரம்பும். என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் பல நாட்களாக இருந்த குறைவுகள் முடிவடைகின்றன. உன் மனதை வாட்டிய சுமைகள் அகலுகின்றன. உன் வீட்டின் கதவுகள் மீது நான் என் ஆசீர்வாத கையை வைத்துள்ளேன். இனி உன் வீட்டில் துக்கம் தங்காது, மகிழ்ச்சி மட்டும் நிறையும். உன் இல்லத்தில் சண்டை ஒலிக்காது, அமைதி மட்டும் நிலைக்கும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆவார்கள். அவர்கள் கல்வியிலும் வாழ்விலும் எதிர்காலத்திலும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் உன்னை அவமானப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் உன்னை கௌரவிப்பார்கள். உன் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். உன் வீட்டில் குறைவு இல்லை, நிறைவு தங்கிவிடும். நீ உன் குடும்பத்திற்காக சிந்திய கண்ணீர் வீணாகவில்லை. உன் ஜெபங்கள் வானத்தில் சேகரிக்கப்பட்டுள்ளன. நான் உன் குரலை கேட்டிருக்கிறேன். இன்று உன் வீட்டில் புதிய ஆசீர்வாதம் திறக்கப்படுகிறது. உன் கணவன், உன் மனைவி, அவர்கள் இதயங்களில் அன்பை வைக்கிறேன். சண்டை நீங்கி அமைதி மலரட்டும். சந்தேகம் நீங்கி விசுவாசம் நிலைக்கட்டும். வெறுப்பு நீங்கி அன்பு பெருகட்டும். உன் இல்லம் தேவனுடைய அன்பின் சாட்சியாயிருக்கும். என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் பணம் பற்றிய குறைவும் தீரும். உன் இல்லத்தில் வளம் பெருகும். உன் மேசையில் உணவு குறையாது. உன் பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்தும் பூர்த்தி செய்யப்படும். உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக அனைவராலும் குடும்பத்தின் கதவுக்காப்பனாய் நிற்கிறேன். தீமை உன்னைத் தொடாது. நோய் உன் வீட்டில் தங்காது. சாபம் உன் வீட்டில் நிலைக்காது. என் ஆசீர்வாதமே உன் இல்லத்தில் நிலைத்திருக்கும். என் பிள்ளையே, நீ பலமுறை எப்போது என் குடும்பம் மாறும் என்று கண்ணீர் விட்டாய். இன்று உனக்கு நான் உறுதி அளிக்கிறேன், உன் குடும்பம் மாறும். புதிய ஆசீர்வாதம் வரும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் சுமை அகற்றப்படும்.
உன் இல்லத்தில் புதிய நாள் உதிக்கும். மக்கள் உன் குடும்பத்தை பார்த்து, இவர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுவார்கள். உன் இல்லம் தேவனுடைய மகிமைக்கு சாட்சியாக நிற்கும். உன் தலைமுறைகள் ஆசீர்வாதத்தின் வழியில் நடந்து கொள்ளும். உன் வீட்டில் சிரிப்பு நிறைந்து மகிழ்ச்சி பெருகும். என் பிள்ளையே, ஆகையால் மனம் தளர வேண்டாம், பயப்பட வேண்டாம். உன் குடும்பத்துக்கு புதிய ஆசீர்வாதம் வருகிற நேரம் வந்துவிட்டது. உன் இல்லம் ஆசீர்வாத கூடாரமாக மாறும். உன் குடும்பம் என் மகிமைக்கான சாட்சியாக நிற்கும். நான் உன் குடும்பத்தின் மீது வைத்திருக்கும் அன்பை எவராலும் அளக்க முடியாது. உன் வீட்டின் சுவர்களுக்குள் நடந்த ஒவ்வொரு நொடியையும் என் கண்கள் பார்த்திருக்கின்றன. உன் குடும்பத்தில் நடந்த சண்டைகளையும் கண்ணீரையும் குறைவுகளையும் உன் இதயத்தை சிதைத்த சூழ்நிலைகளையும் நான் அறிந்திருக்கிறேன். பலமுறை நீ, கர்த்தரே, என் குடும்பம் எப்போது மாறும்? என் வீட்டில் அமைதி எப்போது வரும்? என் குழந்தைகள் எப்போது ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று கேட்டு கண்ணீர் விட்டாய். ஆனால் என் பிள்ளையே, என்று நான் உனக்குச் சொல்கிறேன், உன் குடும்பத்துக்கு புதிய ஆசீர்வாதம் வரும். இனி உன் வீட்டில் பழைய வலி நிலைக்காது. புதிய மகிழ்ச்சி மலரும். உன் இல்லத்தில் சண்டை முடிவடையும். அமைதி பிறக்கும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் தலைமுறைகள் கௌரவிக்கப்படுவார்கள். உன் குடும்பம் சாட்சியாக மாறும். நான் உன் வீட்டின் கதவுகளில் ஆசீர்வாத மழையைப் பொழிகிறேன். உன் இல்லத்தில் வளம் பெருகும். உன் மேசையில் உணவு குறையாது. உன் பானைகள் நிறைந்து வழியும். உன் களஞ்சியங்கள் ஆசீர்வாதத்தால் நிரம்பும். உன்னை நேசிக்கிற தேவன், உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிற தேவன். உன் இல்லத்தின் சுவர்களுக்குள் நடந்த ஒவ்வொரு கண்ணீரையும், ஒவ்வொரு சண்டையையும், ஒவ்வொரு துக்கத்தையும் நான் பார்த்தேன். நீ தனிமையில் கண்ணீர் விட்டதை நான் கண்டேன். யாரிடமும் சொல்ல முடியாமல் உன் குடும்பத்திற்காக சுமையோடு நடந்த உன் இதய வேதனையை நான் அறிவேன். ஆனால் இன்று உனக்கு அறிவிக்கிறேன், உன் குடும்பத்துக்கு புதிய ஆசீர்வாதம் வரும். இனி உன் வீட்டில் பழைய சோதனைகள் நிலைக்காது. புதிய மகிழ்ச்சி மலரும். உன் இல்லத்தில் அன்பும் அமைதியும் நிலைக்கும். உன் பிள்ளைகள் வளமுடன் வாழ்வார்கள். உன் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். உன் வீட்டின் மேல் சாட்சியின் ஒளி பளிச்சிடும். என் பிள்ளையே, உன் குடும்பம் சிதைந்துவிடும் என்று சாத்தான் நினைத்தான். சண்டைகளால், குறைவுகளால், நோய்களால் உன் இல்லத்தை சிதைக்க முயன்றான். ஆனால் நான் உன் குடும்பத்தைக் காத்தேன். என் இரத்தத்தால் உன் இல்லத்தை மூடியேன். என் கிருபையால் உன் வீட்டை நிலை நிறுத்தினேன். அதனால்தான் நீ இன்னும் நிற்கிறாய். இப்போது உன் குடும்பத்தில் நான் புதிய பருவத்தை ஆரம்பிக்கிறேன். உன் இல்லத்தில் குறைவு இருந்தால் இனி நிறைவு இருக்கும்.
உன் வீட்டில் சண்டை இருந்தால் இனி அமைதி இருக்கும். உன் பிள்ளைகளில் பலவீனம் இருந்தால் இனி வலிமை வரும். உன் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். நீ உன் குடும்பத்திற்காக பலமுறை கண்ணீர் விட்டாய். உன் தம்பதிய வாழ்க்கை மாற வேண்டும் என்று கேட்டாய். உன் பிள்ளைகள் முன்னேற வேண்டும் என்று ஜெபித்தாய். உன் குடும்பத்தில் அமைதி நிலைக்க வேண்டும் என்று ஏங்கினாய். இன்று அந்த ஜெபங்களுக்கு நான் பதில் கொடுக்கிறேன். உன் கணவன், அவன் இதயத்தில் அன்பை வைக்கிறேன். உன் மனைவி, அவளின் இதயத்தில் அமைதியை வைக்கிறேன். உன் பிள்ளைகள், அவர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் வைக்கிறேன். உன் இல்லத்தில் இனி சண்டை இல்லை, மகிழ்ச்சி மட்டுமே. பிள்ளையே, நீ உன் குடும்பத்திற்காக சிந்திய கண்ணீர் வீணாகவில்லை. நீ உன் வீட்டுக்காக செய்த ஜெபங்கள் அனைத்தும் வானத்தில் சேகரிக்கப்பட்டுள்ளன. இன்று உன் ஜெபங்களுக்கு பதில் வருகிறது. உன் இல்லத்தில் புதிய ஆசீர்வாதத்தின் பருவம் ஆரம்பமாகிறது. உன் கணவன், உன் மனைவி, அவர்களின் இதயங்களில் புதிய அன்பை வைக்கிறேன். சண்டையும் சந்தேகமும் அகன்று அன்பும் விசுவாசமும் மலரும். உன் குடும்பம் தேவனுடைய அன்பின் சாட்சியாக நிற்கும். உன் பிள்ளைகளின் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். அவர்களின் கல்வி, வேலை, எதிர்காலம் all will be blessed. என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் நோய் தங்காது, சாபம் நிலைக்காது, சோதனை நீண்டாலும் அது அழிக்காது. என் கைகள் உன் இல்லத்தில் பாதுகாப்பாய் நிற்கின்றன. என் இரத்தமே உன் குடும்பத்தின் கதவுகளின் மேல் இருக்கிறது. இனி உன் குடும்பம் குறைவு இல்லாமல் நிறைவு நிறைந்ததாக இருக்கும். உன் இல்லத்தில் கண்ணீர் முடிந்து சிரிப்பு மலரும். உன் குடும்பத்தின் பெயர் உயர்த்தப்படும். மக்கள் உன் குடும்பத்தை பார்த்து, இவர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுவார்கள். என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் புதிய ஆசீர்வாதம் உன் தலைமுறைகளை வளமாக்கும். உன் பேரக்குழந்தைகள் கூட இந்த ஆசீர்வாதத்தின் சாட்சிகளாய் நிற்பார்கள். உன் வீட்டில் பிறக்கும் தலைமுறைகள் அனைத்தும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆகையால் என் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம். உன் வீட்டில் நடந்த சோதனைகள் உன்னை அழிக்கவில்லை. அது உன்னை ஆசீர்வாதத்திற்கு தயாரித்தது. இப்போது அந்த ஆசீர்வாதம் வெளிப்படுகிறது. உன் குடும்பத்துக்கு புதிய ஆசீர்வாதம் வரும். உன் இல்லம் மகிழ்ச்சியின் கூடாரமாக மாறும். உன் வாழ்வு சாட்சியாய்.